ஆண்டவர் நம்முடைய வாழ்வை செழிக்கிறதற்கு நம்மளுடைய மனசை மாற்றுறார். ரோமர் பனிரெண்டு ரெண்ட நம்ம வாசிக்க கேட்போம்.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகுங்கள். நல்ல கவனிங்க, இங்க வேதத்துல என்ன எழுதப்பட்டிருக்கிறது? நம்முடைய மனம் புதிதாக வேண்டும். அதே போல எபேசியர் மூன்று பதினாறு, இந்த ரெண்டு வசனமும் நமக்கு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அடிப்படையான வசனம். ரோமர் பனிரெண்டு ரெண்டு, எபேசியர் மூணு பதினாறு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வாசிக்க கேட்போம்.
நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும்.
அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். அப்போ நீங்க புதிதாகிறது மாத்திரமல்ல, உங்க உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்படணும். சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்படணும், வல்லமையாய் பலப்படணும். ஹல்லேலூயா. நம்முடைய மனசு புதிதாக்கப்படணும். சரி, இப்ப வேதத்துல மனது, மைண்ட் என்று சில இடத்துல எழுதப்பட்டிருக்கும், சில இடத்துல இருதயம், ஹார்ட்னு எழுதப்பட்டிருக்கும். அப்ப இந்த இருதயம்னா எதை குறிக்கிறது? நம்மளுடைய இருதயத்தை குறிக்கிறதா? நம்மளுடைய ஆத்துமாவை குறிக்கிறது. சொல்லுங்க, இந்த ஆவினா எப்படி? ஆவி எதற்கு? சரி, சரீரத்துல இருந்து வருவோம். சரீரம் எதற்கு? கவலைப்படுறதுக்கு. சரீரம் எதற்கு? நம்மளுடைய பூமியில நடமாடுற ஒரு கூடு, கூடு. உம் அதுதான் பவுல் எழுதுகிறார், மண் பாண்டமாகிய நமக்குள்ள பொக்கிஷமாய் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அப்போ நம்ம மண் பாண்டம். இந்த சரீரத்துல இருந்து இந்த ஆவி ஆத்மா வெளியில போயிடுச்சுன்னா தொம்முன்னு கீழே விழுந்துரும் சரீரம், அவ்வளவுதான், மண்ணோட மண்ணா போயிடும். நான் நிறைய இதை படிச்சு பார்த்தேன். நம்முடைய சரீரத்துல இருக்கிற எல்லாமே வந்து மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டதுதான் நம்முடைய சரீரத்துல இருக்குது, அதுதான் நம்முடைய சரீரம் என்று சொல்லி. அப்போ இந்த சரீரம் விழுந்துரும், சரிங்களா? அடுத்து வாங்க, இந்த ஆத்மா தான் நடுவுல மாட்டிட்டு இருக்கோம், இந்த சரீரத்துக்கும் ஆவிக்கும் நடுவுல. ஆத்துமானா என்ன சொல்லுங்க? மூணு காரியம், மூணு காரியம் நான் உங்களுக்காக சொன்னேன். மைண்ட், will, emotions. மனது, விருப்பம், உணர்வு.
உங்களுக்குன்னு ஒரு மனசுன்னு சொல்றோம்ல, அப்போ அந்த மனசு மனசு தான் மனது. அப்போ உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அப்போனா பவுல் என்ன சொல்றாரு? இந்த ஆத்துமா புதுசாகணும்னு சொல்றார். அதுதான் மனது. அப்புறம் வில், விருப்பங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விருப்பமும் எங்க இருந்து வருகிறது? ஆத்துமாவிலிருந்து வருகிறது. சரீரத்துக்கு ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் உள்ள இருந்து வர்றது தான். ஆத்துமால இருந்து தான் விருப்பம் வருகிறது. ஆத்துமால இருந்து தான் உணர்வுகள் வருகிறது. உணர்வுகள் வருகிறது. அதாவது அழுகிறது, கவலையாகிறது, சந்தோஷமாகிறது, எல்லாமே உள்ள இருந்து தான் வருது. அது வெளியில நமக்கு ஈனு பல்லு தெரியும், நம்ம கண்ணீர் வெளியில வருது, இது எல்லாமே நமக்கு வெளியில நமக்கு தெரிகிறது. இதுதான் ஆத்துமாவிலிருந்து வருகிறது. அடுத்து பாருங்க, இந்த ஆவி, ஆவி யாரோட கனெக்டட் ஆகும்? யாரோட தொடர்பு கொள்ளும்? தேவனோடு தொடர்பு கொள்ளும். இந்த ஆவியை தான் ஆண்டவர் என்ன பண்ணாரு? தேவன் உயிரோடு இயேசுவை எழுப்பின பொழுது நம்ம என்ன பண்ணுகிறார்? நம்மளுடைய ஆவிய உயிர்ப்பிச்சிட்டார். ஹல்லேலூயா. அப்போ அது அதுதான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், நமக்கு புதிய ஆவியை கொடுத்துட்டார். அப்ப நம்ம ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்முடைய ஆவி செத்ததா இருந்தது. ஏன்னா நம்முடைய தாத்தா பாட்டி யாருங்க? நம்ம எல்லாருக்கும் ஒரே தாத்தா பாட்டி தான், ஆதாம் ஏவாள். அப்ப அந்த ஆதாம் ஏவாளுடைய பாவத்திலிருந்து வந்ததுதான் ஆவி மரிச்சிச்சு. அதற்கப்புறம் இயேசு சுவாமி பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்து உயிர்ப்பிக்கிறார். அப்ப பரிசுத்த ஆவியானவரும் நம்ம ஆவியும் சேர்ந்து என்ன பண்ணணும்? இந்த சரீரத்தையும் ஆத்துமாவையும் ஆளுகை செய்யணும். அப்ப இப்ப நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும்னா, இந்த சரீரத்தை பவுல் சொல்றது மாதிரி கீழ்ப்படுத்தணும். சரீரத்தை கீழ்ப்படுத்துறோம். இப்ப இந்த ஆத்துமா நடுவுல இருக்கும், ஆவியும் ஆத்துமாவும் இங்க இருக்கணும். ஆவி ஏன் ஆத்துமா ஆளுகை செய்யணும்? பரிசுத்த ஆவியானவர் உங்க ஆவியின் மூலம் தான் வருகிறார். ஏன்னா நம்முடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. இப்ப இந்த மனசு புதிதாக்கப்படணும் அப்படின்னு சொல்றார். ஆவி உயிர்ப்பிச்சாச்சு. எப்படி ஆண்டவர் நம்ம உயிர்ப்பிச்சார்னு மூணு காரியம் சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? உள்ளானதை உயிர்ப்பித்தார், உன்னதங்களுக்காக உயிர்ப்பித்தார், உருவாக்கும்படி உயிர்ப்பித்தார். இதற்காக தான் ஆண்டவர் நம்மளை உயிர்ப்பிச்சு இந்த பூமியில வைத்திருக்கிறார். இந்த ஆவி ஆவியானவரோடு ஆளுகை செய்ய முடியும். ஏன் இந்த ஆத்துமாவால முடிவு எடுக்க முடியும்னா, ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். ஆங்கிலத்துல ஃப்ரீ will சொல்லுவாங்க, சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, உபாகமம் முப்பது பத்தொன்பதுல சொல்றாரு, உங்களுக்கு முன்பதாக ஆசீர்வாதத்தை வைக்கிறேன், சாபத்தை வைக்கிறேன்.
ஜீவனை வைக்கிறேன், மரணத்தை வைக்கிறேன், லைஃப் டெத். அப்போ எல்லாமே உங்க முன்னாடி இருக்குது. அதற்கு ஆண்டவர் சொல்றார், ஜீவனை தெரிந்து கொள்ளுங்க, ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்ளுங்கன்னு சொல்றார். இப்போ நமக்கு ஆண்டவர் அந்த சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே தான் இந்த ஜனங்கள் மரணத்தை தெரிந்து கொண்டாங்க. ஆனா நீங்களோ எதை தெரிந்து கொண்டீர்கள்? ஜீவனை தெரிந்து கொண்டீர்கள். ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. இந்த ஆத்துமா தாங்க மனசு, இந்த ஆத்துமா தான் சிந்தனை. இந்த ஆத்துமா அணு தினமும் அணு தினமும் புதிதாக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஆவிக்கும் ஆத்துமாக்கும் வெயிட்டெல்லாம் கிடையாது. சரீரத்துக்கு தான் வெயிட், எடை பார்க்க முடியும். ஆவி ஆத்துமாக்கு எடை பார்க்க முடியாது. நீங்க இந்த மாதிரி காரியத்தை டீப்பா நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்க மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். உங்க ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அவரோடு தொடர்புடையவராய், அந்த பிரசனத்தோடு தொடர்புடையவராய் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னும் மாம்ச கண்ணிலே பார்த்துட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. சொல்லுங்க, என்னுடைய ஆவியும் தேவனுடைய ஆவியும் தொடர்புல உள்ளது. உன்னதங்களிலே அவரோடு உட்கார வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா.